கடல்களையும் மலைகளையும் கண்டங்களையும் தாண்டி சென்று நிரந்தரமாய் நின்று நிலவும் அற்புத உயிர்ப்பு சக்தி திருக்குறளுக்கு உண்டு. அத்தகைய குறள்களையும் இயற்றிய எங்கள் திருவள்ளுவரையும் இப்போது காண்போம் மேடையில்.
நான் தான் திருவள்ளுவர். உங்களுக்காக நான் எழுதிய Thirukkural உலகில் உள்ள அனைவருக்கும் அனைத்து பொருந்தும். இதில் மூன்று பெரும் பிரிவுகளும் நூற்று நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களும் தந்துள்ளேன். இதில் சில குறள்களும் பொருள்களும் எனது மனைவி செல்வங்கள் கூறுவார்கள். கேளுங்கள், கேட்டு மகிழுங்கள்.
என் பெயர் Kavinilavan. கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. பொருள்: கல்வியே ஒருவருக்கு அழியாத சிறந்த செல்வம். நன்றி.
என் பெயர் Dakshit. குறள்: என்னம்ப ஏனை எளிதம்ப வெறிவந்தும் கண்ணம்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் ஆகிய வெறிவந்தும் மதிலங்கு இரு கண்களாகும். என் பேர் Kaviyazhini. Thirukkural: கண்ணுடைய என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். பொருள்: கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவர். நன்றி. Thirukkural: ஒருமக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடையது. ஒரு பொருள்: ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்ல அறிவு ஏழு மற்ற பிறவிகளுக்கு பாதுகாப்பாய் அமையும். என் பெயர் Vyshika. அதிகாரம் கல்வி. உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள்: அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாகவே ஏற்படும். அவரை விட்டு பிரியும் போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். நன்றி, வணக்கம். சட்டனைத்து ஊரும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணைத்து தூறும் அறிவு. பொருள்: மனப்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை படிக்க பார்க்க அவர்களின் அறிவு வளரும். என் பெயர் ஜாஸ்மின். யாதானும் நாடாமல் ஊறாமல் நன்றும் சான்றினும் கல்லாத்து வாடு. பொருள் கற்றருக்கு எந்த நாடும் தன்னாரும் எந்த ஊரும் தன்னும். நன்றி. என் பெயர் ஆதலா. சசலல தத்த சசலல தட்டிப்பின் தித்த ஆட்ட தட. பொருள் மூண்டலை துட்டுமட பட்டேடும் பட்டேடும்.
நன்றி.
நன்றி.